ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டு. ஸோ நான் வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே படிச்சிட்ருக்கேன். ஸோ என்னோடய TET exam அனுபவம் எப்படி இருந்தது? நான் வந்து இப்போ TET exam வந்துட்டு எழுதினேன். ஸோ லாஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் எழுதியிருக்கேன். ஸோ இப்போ ஒரு டைம் எழுதியிருக்கேன். ஆனால் நான் படிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தான் படிச்சிட்ருக்கேன். ஸோ நான் அப்படி டெட்டை எழுதும்போது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கிடச்சிது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ TET exam வந்து easyஆக இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சா கம்பேரிங் டு டிஎன்பிஎஸ்சி? ஸோ நான் வந்து பிஎட் படிச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து பேப்பர் 2 தான் எலிஜிபிள். ஸோ பேப்பர் 2வில் என்னோடய மார்க் என்ன வருது? ஸோ டென்டேட்டிவாக நம்மளாவே சும்மா போட்டு பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி போட்டு பார்க்குறப்ப எனக்கு குவாலிஃபை ஆகிறேன்னா ஆகலையா அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் வந்து TET எக்ஸாம்க்கு எப்போ படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாள் தான் நான் டெட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். ஏன் அதையும் படித்தேன் அப்படின்னா சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால. நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு சயின்ஸ் படிக்கலை. ஸோ சயின்ஸில் 5 மார்க்கு தானே, அதனால் மோஸ்ட்லி படிக்கவே இல்லை. ஆனால் டெட்டுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 30 கொஷின் வந்துட்டு சயின்ஸ்லேருந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்காக சயின்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6th 7th 8th ஓகேவா. ஸோ அதுதான் படித்தேன். அந்த லாஸ்ட்டு 3 நாள், 3 நாள் அப்படிங்கிறது 3 நாளும் ஃபுல்லாக படித்தேனா அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ அதுலேயே வந்துட்டு தமிழ் ரிவைஸ் பண்ணேன். ஒன் டேலேயே வந்து தமிழும் ரிவைஸ் பண்ணிவிட்டு இங்கிலீஷும் ரிவைஸ் பண்ணிட்டேன். ஸோ மோஸ்ட்லி நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா கிராமர் தான் பார்த்தேன். இலக்கணம், கிராமர், அப்புறம் மேக்ஸ் வந்துட்டு நான் நல்லா போடுவேன். ஸோ அதுவும் இல்லாமல் மேக்ஸும் புக்கு ஃபுல்லாக 10th வரைக்குமே வந்துட்டு ரிவைஸ் பண்ணிட்டேன். மேக்ஸ் வந்துட்டு சண்டே எக்ஸாமு சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங்லேருந்து படிக்க ஆரம்பித்து பார்த்தது தான். ஸோ சயின்ஸ் நம்ம ஒன்றுமே படிக்கலை. ஸோ அதனால் நம்ம அதை நிறையா படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சயின்ஸ் எடுத்து படித்தேன். ஸோ 8th படித்தேன். எனக்கு அந்த 8த்தே ரொம்ப கடல் மாதிரி இருந்தது. ஸோ படித்து முடிக்கலாம் முடியல. ஸோ எந்த அளவுக்கு நம்மளால் என்னென்னலாம் படிக்க முடியுமோ, ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்கு வந்துட்டு சும்மா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் ஒரு சில இடத்த படிச்சிருப்பேன். ஸோ அதை மட்டும் எடுத்து படித்தேன். முழுசாலாம் படித்து முடிக்கல. ஸோ எக்ஸாம் ஹால்குள்ளே போனோடனே கொஷின் பேப்பரை பார்த்த உடனேவே எனக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர் நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ பேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், TET exam question பேப்பரை, கொஷின் பேப்பர் எத்தனோண்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஷின் பேப்பர் கொடுத்தாங்க அப்படின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. ஆனால் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பரை பாருங்கள், எவ்வளோ பெருசு. அதுவும் இல்லாமல் இந்த கொஷினை பாருங்களேன், இவங்களும் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன பக்கத்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதை சிக்கனம் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு பார்த்த உடனேவே ஐயோ இவ்வளோ பெருசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே இவ்வளோ பெருசு நம்ம திருப்பி திருப்பி பார்க்குறதுக்குள்ளே நம்மளுக்கு டைம் ஆகிடும். அதே மாதிரி ஒரு ஒரு பேஜுக்கும் போகிறப்ப நம்ம கொஷினையும் நிறைய மிஸ் பண்ணிடுவோம் டிஎன்பிஎஸ்சியில். ஆனால் இதில் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தது தான் பார்த்தாகணும். ஏன்னா இதுவும் இந்த 19 கொஷின் பாருங்களேன், இதுவும் பெருசு தான். ஆனால் கீழேயே இன்னொரு கொஷின் அடுத்தது வந்துருச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே அப்படி தான் பார்ப்போமே தவிர, அதனால் நம்மளுக்கு வந்து கொஷின் மிஸ் ஆகாது. அதுக்காக சொல்ல வரேன்.
வெறும் 3 நாளில் படித்து டெட்டு பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நான் TNPSCக்கு படித்தேன் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் என்னால் எழுத முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் இலக்கணம், இங்கிலீஷில் வந்து கிராமரு, மேக்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சயின்ஸு வந்துட்டு ஓரளவு படிச்சிருக்கேன். சைக்காலஜி படிக்கவே இல்லை. ஆனாலும் வந்துட்டு ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம பாட்டுக்கு எழுதுவோம்ல, ஸோ அந்த மாதிரி எழுதிட்டு வந்தது தான் இந்த எக்ஸாம். ஸோ என்னோடய மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு டென்டேட்டிவாக நம்ம கூகுளில் சர்ச் பண்ணியிருப்போம்ல, ஸோ அந்த மாதிரிலாம் ஃபுல் கொஷின் பேப்பரையும் சர்ச் பண்ணி எடுத்ததில் எனக்கு வந்துட்டு ஒரு 88 கொஷின் வருது. டோட்டலாக சொல்கிறேன், 150க்கு 88 கொஷின் வருது. ஸோ பிசி அப்படிங்கிறதுனால 82 இருந்தாலே போதும். ஸோ இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு ரொம்ப அதிகமாக குறையாது. ஸோ அதனால் எனக்கு வந்து இதில் குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ எது இதில் எவ்வளோ எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தோன்னா, சைக்காலஜியில் மொத்தம் 30 கொஷின்னு. ஆனால் நான் வந்துட்டு 10 தான் வந்து கரெக்டாகவே போட்டிருக்கேன். ஸோ தமிழில் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து 23 வருது. ஆனால் +2 ஏன் அப்படின்னா, ஸோ இந்த கொஷின் பாருங்களேன், மயங்கொலி பிழையற்ற தொடர். ஸோ இதில் வீரத்திரை கொண்டு, ஸோ இந்த ரை தப்பு. அதே மாதிரி கூவென்று அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல இன்னு தப்பு. ஆனால் வெட்டி அடிக்குது மின்னல் அப்படிங்கிறது இதுவும் கரெக்டு. தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம், ஸோ இதுவும் கரெக்டு. ஸோ அப்போ இது ரெண்டுமே வந்து கரெக்டு வருது. ஸோ அதனால் எனக்கு வந்து தெரியல, ஸோ சியா டியா அப்படிங்கிறது TNPSC, அதாவது டெட் வந்து என்ன கொடுக்குறாங்களோ, TRB என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் ஆன்சர். நான் குறித்தது வந்து சி. நிறைய பேர் வந்துட்டு சி தான் கரெக்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்து டவுட்டில் வச்சுருப்போம்ல +1 அந்த கொஷின்னு. ஸோ அதே மாதிரி இந்த கொஷின் ஒன்று என்ன அப்படின்னா, சரியான வேங்கோல் வினைமுற்றை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. கூகுளில் சர்ச் பண்ணோம் அப்படின்னா இயற்றுக வெறுக்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆக்குவது ஏதனை அறத்தை இயற்றுக, போக்குவது ஏதனை வெகுளி வெறுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஆன்சர் கீழே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்குவது ஏதனை அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதனை வெகுளி போக்குக அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டி தான் வந்து குறித்தேன். ஸோ அதனால் எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த +2. ஸோ வருமா வராதா அப்படிங்கிற டவுட்டு தான். ஸோ தமிழில் வந்து 30க்கு 25, இங்கிலீஷில் வந்து 30க்கு 15. ஸோ பாதிக்கு பாதி தான். கிராமர் தான் மோஸ்ட்லி கரெக்டு. மற்றபடி அந்த போயமில் போயட் அவங்கள பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. அந்தளவுக்கு நான் படிக்கலைங்கிறதுனால எனக்கு அதெல்லாம் வரல. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 30க்கு 28, கேர்லெஸ் மிஸ்டேக்கில் 2 போயிடுச்சு. ஸோ சயின்ஸில் வந்து 30க்கு வந்து 18 கரெக்டாக இருக்குது. ஸோ டோட்டலாக வந்துட்டு எனக்கு வந்து 88 வந்திருக்கு. அந்த 2வை சேர்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து 90 மார்க்ஸ் வரும். ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு நல்லா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போய் எழுதின TNPSC வந்துட்டு கை கொடுக்கல. ரேங்க்கு 10,000 கிட்ட போயிடுச்சு.
ஸோ டெட்டு வந்து வெறும் எலிஜிபிள் தான். ஆனாலும் வந்துட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் போன டைம் எழுதுனேன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து பேப்பர் 1ம் எழுதலான்னு சொல்லியிருந்தாங்க பிஎடு. ஆனால் இப்போ தான் வந்துட்டு ஆக்சுவலாக அப்போ நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன், பேப்பர் 1 வந்து பாஸ் பண்ணிட்டேன். என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பிஎட்லாம் வந்துட்டு குவாலிஃபை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க நடுவில் வந்துட்டு. ஸோ அதனால் வந்துட்டு நான் குவாலிஃபை ஆனது வேஸ்ட்டு தான், பேப்பர் 1ல் குவாலிஃபை ஆனது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு பேப்பர் 1 தான் அப்ளை பண்ணல, பேப்பர் 2 மட்டும்தான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ TNPSC படித்ததை வச்சு மட்டும்தான் நான் எழுதினேன். ஸோ அதை வச்சு எழுதினப்போ எனக்கு வந்து இந்த டெட்டில் வந்துட்டு குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. குவாலிஃபை தான் மோஸ்ட்லி இன்னும் ஒரிஜினல் கீ வர வரைக்கும். ஸோ நான் இதை வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு எனக்கு TNPSC தான் வந்துட்டு அதிகமாக உதவி பண்ணியிருக்கு. அதாவது TNPSCக்கு படித்தது தான் வந்துட்டு டெட்டுக்கு வந்து அதிகமாக எனக்கு உதவி பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் யாராவது ஒரு டிகிரி படிச்சுட்டு பிஎட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து BEO exam அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருதான், ஓகேவா? ஸோ பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த ஸ்கூலெல்லாம் நிர்வாகம் பண்ணுறதுக்கு அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு போவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஆஃபீஸருக்கான எக்ஸாம் வந்துட்டு வருது. ஸோ அதுக்கான வேக்கன்சி வந்துட்டு ஒரு 51 வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு TNPSC எக்ஸாமும் இப்போதைக்கு வராது, லேட்டராக தான் வரும். ஸோ அதனால் இந்த மந்த்தே வந்துட்டு இதோட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானரில் கொடுத்துருந்தாங்க. மார்ச்சில் வந்துட்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு டிகிரி பிஎடு, ஓகேவா, ஸோ இந்த மாதிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு BEO எக்ஸாமுக்கு படிங்க. ஸோ இதுக்கு வந்து டீச்சர்ஸ் மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ நானும் வந்துட்டு சரி ஓகே BEO எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் எல்லாம் கேதர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் TET paper 2 எழுதி உங்களுக்கு வந்து எலிஜிபிள் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு BEO எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.